kanninmaniye kanninmaniye போராட்டமா, உன் கண்களில் என்ன கண்களில் என்ன நீரோட்டமா, பெண் முன்னேற்றம் எல்லாம் வெறும் பேச்சோடுதான்.
படுபாவி இப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கலையே. என் மகன் என் மவனை சொல்லணும். இப்படியா அதுங்குள்ளையுமா பொண்டாட்டி முந்தானிய புடிச்சிட்டு சுத்துவான். ச்சே, ச்சே, ச்சே. என்ன கொடுமையோ. நம்ம மவன் நம்ம சப்போர்ட்டுக்கு இருப்பான். இந்த குண்டு கத்திரிக்காவ என்ன சொன்னாலும் என்னடின்னு கேப்பான்னு நினைச்சா அவகிட்ட போய் அழகா இருக்க வடிவா இருக்கன்னு சொல்லிக்கிட்டு திரியறான். இந்த கொடுமையை நான் யார்கிட்ட எங்க போய் சொல்லி தொலைய? இனி என் பேச்ச மதிப்பானா? இல்ல இல்ல, வந்தவளுக்கு என் மேல மதிப்பு இருக்குமா? என்னமா சிலிப்பிக்கிட்டு திரியறா? நினைச்சேன், அப்பவே நினைச்சேன், எனக்கு இவ்வளவுதான் பிடிச்சிருக்கு, இவதான் குசுப்பு மாதிரி இருக்கான்னு சொல்லி கூட்டிட்டு வரும்போதே நினைச்சேன், என்னைக்காவது நம்மள கவுத்தி விடுவான், இப்படி புலம்ப விடுவான்னு நினைச்சேன். அதே மாதிரி செஞ்சிட்டான். இப்ப நான் என்னத்த பண்ண? கொழுப்பெடுத்தவ அந்த கொருகுமணி வீட்டுக்கு போயிருக்கா. கொருகுமணி வீட்டுக்கு கேட்டா உங்க மவன் தான் துவையில கொண்டு போய் கொடுக்க சொன்னாங்களாம். என் வீட்டு பொருள் எவகிட்டயாவது நான் கொண்டு போய் கொடுத்திருப்பேனா? இத்தனை காலமா நானா எல்லாம் தெருவுக்குள்ள பயப்படுவாளுக. இவன் நம்ம வந்துட்டு எல்லார்கிட்டயும் உறவு கொண்டாடிக்கிட்டு இருக்கா. இல்ல இல்ல, இப்படியே சும்மா விட்டோம் இந்த புலம்புறது தினம் தானே புலம்புற மாதிரி ஆயிடும். என்ன பண்ணணும்? திரும்பவும் அவ அப்பனையும் ஆத்தாளையும் கூட்டிட்டு பேசுவோமா? இல்ல இல்ல, திரும்ப திரும்ப கூப்பிட்டா வர முடியாது, என்ன பண்ணுவேன்னு கேட்டுட்டா நம்ம மூஞ்ச கொண்டு போய் எங்க வச்சுக்கிறது? சரி வராது, சரி வராது. என்னைக்காவது ஒரு நாள் கூப்பிட்டாதான் அதுக்கு பயம் இருக்கும், மதிப்பு இருக்கும். எனி டைம் கூப்பிட்டா இந்த பொம்பளைக்கு வேற வேலை இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவாளுக. ஆனாலும் இந்த கழுதை ஏதாவது பண்ணணுமே. நம்ம மவ வேற நம்ம வாமா வாமான்னு கூப்பிடுற நேரம் வரவே மாட்டா. ஏண்டி வந்தேன்னு கேட்கும் போது வந்து நிப்பா. எல்லாம் என் தலையெழுத்து. ஏக்கா இது எவ? என்னாச்சிக்கா கொல்லப்புறமா வந்து யாருக்கும் தெரியாம உட்காந்து புலம்பிக்கிட்டு இருக்கீங்க? ஏண்டி இசைக்கப்பட்டவளே, நான் புலம்புறத கேட்டுதானே வார, பிறகு என்ன யாருக்கும் தெரியாமங்கிற? என்னாச்சிக்கா? பார்த்தேன் ஓ மருமகளை இப்பதான் பார்த்தேன், இந்த கருக்கு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொன்னா. ஏக்கா என் வீட்டு மருமகளெல்லாம் யார் வீட்டு வாசலுக்கும் அனுப்ப மாட்டேன், எவ கூட நின்னு கூட பேச விட மாட்டேன்னு சொன்ன. இப்ப என்ன ஓ மருமவ வீட்டுல செஞ்ச பண்ட பலகாரத்தெல்லாம் எடுத்து கொண்டு போய் கொடுத்துட்டு இருக்கா? ஆமா ஆமா, பண்ட பலகாரம் போடி நீ ஒருத்தி ஏதோ பரண்ட துவையல் அரைச்சாலும் துவையலு. அந்த கருக்குக்கு என்னமா இழுத்துட்டு கிடக்கான்? அவளை போய் பார்த்துட்டு கொடுத்துட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்கா. அவளுக்கு என்னக்கா, அவ மாமியா ஏதாவது பாடா படுத்திருப்பா, அதுக்கு நடிப்பு காரி உட்காந்து நடிச்சுக்கிட்டு இருப்பா. அதாண்டி அதாண்டி எனக்கு பயம். இவளுங்க கூட எல்லாம் சேர்ந்தா என் மருமவ உருப்படுவாளா? ஆனாலும்டி வீட்டுக்கு வந்தப்ப அப்படியே பொம்மை மாதிரி கம்முன்னு இருந்தா. இப்ப என்னன்னா என்ன வரத்து வராங்கிற, என்கிட்டயே அவ்வளவு பேச்சு பேசுறா. அதை விட என் மவனை கைக்குள்ள வச்சுக்கிட்டாடி. அதுக்கு தாண்டி இப்ப வயிறு எரியுது. ஏக்கா ஏக்கா ஏன்க்கா, கல்யாணம் முடிஞ்சா எல்லா வீட்லயும் நடக்கிற கதை தான் இது. எந்த வாழை வந்த மருமவ புருஷ வீட்டுல வந்து எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்துட்டு உக்காந்துருக்கா. ஃபர்ஸ்ட் அவ செய்யற வேலையே புருஷனை கைக்குள்ள போட்டுக்கிறதா. வந்தவ செய்யட்டும்டி. ஆனா ஏன் மவ என் மவன் இப்படி பண்ணுவான்னு எதிர்பார்க்கலடி. அப்படியே பொண்டாட்டி பக்கம் சாஞ்சிட்டான். இவதான் வேணும்னு கட்டிக்கிட்டு கூட்டிட்டு வந்தவன் சாயிரதுன்னு அதிசயமா? அதை சொல்லு அதை சொல்லு. நான் தான் கேடு கட்டத்தனமா புலம்பிக்கிட்டு இருக்கேன். ஆனாலும் சும்மா விட மாட்டேன்டி. ஒண்ணு இல்லாத கழுத பத்து பவுனை போட்டுட்டு பரதேசி குடும்பத்துல இருந்து வந்தவ இங்க பட்டத்து ராணி மாதிரி தெரியறாளோ. கவனிச்சுக்கிறேன் கவனிச்சுக்கிறேன். என் மவ என் மவ இப்ப வாரேன் இருக்கா, வந்ததும் அப்புறம் கவனிச்சுக்கிறேன். ஐயோ எக்கா சும்மா விடுக்கா. நாமெல்லாம் கல்யாணம் முடிச்ச புதுசுல இப்படிதானே இருந்தோம், அப்படித்தானே இப்ப வர்றவர்களும் இருப்பாளுக. அதை செய்யாத இதை செய்யாதான கேட்கவா போறாளுக. விட்டு பிடிக்கா, வீட்டுல சண்டை இல்லாம போவோம். ஓவரா திமிர்த்தனம் பண்ண அப்புறம் எது ஒண்ணுன்னா மருமவ கைய எதிர்பார்த்துட்டு நிக்கணும் பாத்துக்கோ. ஏய் அந்த அளவுக்கு கேட்டு திறந்து நான் போக மாட்டேன்டி. என் மவன் இன்னைக்கு ஒரு நாள் அவகிட்ட சந்தோஷமா உட்காந்து பேசிட்டான். நான் இப்படியே வருஷம் பூரா இருக்க மாட்டான். என் மவனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். என்கிட்டயே நல்லா பேசுறவன் ஒரு நாள் சிடு சிடுன்னு பேசுவான். அவன் பச்சோந்தி மாறிடி. சமயத்தை கேட்டு அப்பப்ப அப்படி அப்படி மாறிக்கிட்டு போவான். இப்ப கொஞ்சிறவன் நாளைக்கு மிதிச்சாலும் மிதிப்பான். மாறுவான், மாற வைக்கிறேன். இனி என்னத்தையும் வெய்யி இல்ல வெய்யி, நீ சொன்னா கேட்க மாட்ட. சரி சரி, இங்கேயே உட்காந்து புலம்பிட்டு கிடக்காத, போ வீட்டை பார்த்து போ. ஓ மருமவ வந்துட்டா. கருக்கு வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டாளா? இப்ப நான் என்னத்த சொன்னேன்? நான் வர மொத்தல பார்த்தேன், கருக்கு வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போனான்னு தானே சொன்னேன். ஓ வந்துட்டாளா? நான் கூட அங்கேயே போய் உக்காந்துக்குவான்னு நினைச்சேன். புருஷனுக்கு சோறு வைக்கணும்னு வந்திருப்பா. போறேன்டி போறேன், என்ன பண்றான்னு பாக்குறேன். ஏதாவது ஒரு விதத்துல அவங்க ரெண்டு பேத்துக்கும் பிரச்சனை பண்ண முடியுமான்னு பாக்குறேன். ஒன்னும் இல்லாத கழுதெல்லாம் வந்து அதிகாரம் பண்ணிட்டு திரிஞ்சா என் குடும்பம் என் குடும்பம்னு பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் செஞ்சேன்னா வீட்டுக்கு வெளியே அந்த திருநையில தான் கிடக்கணும். சரி சரி போ போ, இங்க உட்காந்துட்டு புலம்பிட்டு கிடக்காத. வர போறவளாம் ஏதோ அதிசயமா நடந்துருச்சு போலன்னு தெரு தெருவா நின்னு புரணி பேச ஆரம்பிச்சிருவாளுக. அதானடி இவளுக வாயி பொல்லாதது. பேசுற பேச்சும் இல்லாம என் வீட்டுக்கு வந்த மகாராசிட்டையும் போட்டு கொடுப்பாளுக. வீட்டு சத்தம் வெளியே கேட்காம இருக்கிறத நமக்கு நல்லது. ஆமா ஆமா, தெரிஞ்சுக்கிட்டா நல்லதுதான்க்கா. சரி போ, நான் மார்க்கெட்டுக்கு போறேன். அக்கா உனக்கு என்ன மிளகா இஞ்சி ஏதாவது வேணுமா என்ன? எனக்கு ஒண்ணு வேணாண்டி. வீட்டுல போய் நான் என் வேலையை பாக்குறேன், நீ மார்க்கெட்ல போய் உன் வேலையை பாரு. சரிதா. வந்துட்டாளா? இப்பவே வீட்டுக்கு போறோம். ஏதாவது ஒண்ணு பிரச்சனையை இழுத்து என் மவன் என் பக்கம் தாங்கிறத நிரூபிச்சு காமிக்கிறோம். அடியே குண்டு கத்திரிக்கா, இத வாரேன்டி வாரேன்.
ஆ சகு, இன்னைக்கெல்லாம் கரெக்ட் டைமுக்கு வீட்டுக்கு வந்துடுறேன். நீ நாட்டுக்கு எனக்கு என்னன்னு படுத்து தூங்கிறாத, புரிஞ்சதா?
ஆ சரிங்கங்க.
ஆ அப்புறம் சகு, சாப்பாடு ரொம்ப டேஸ்டா இருந்தது. அந்த பிரண்ட துவையல் பா அவ்வளவு அழகா செஞ்சிருந்த,
உங்களுக்கு பிடிச்சிருந்ததாங்க?
ரொம்ப பிடிச்சிருந்தது உன்ன மாதிரி.
சாப்பிட்டு முடிச்சிட்டானா? வேலைக்கு கிளம்பியாச்சு. ஆ இவங்கிட்ட இப்போ நல்லா தெரியுதே, யாரு? ஓ நம்ம மாமியாரு பலவடிய நோட்டம் பாக்குது. ஆ இதுக்கு ஆ திரும்பவும் ஆரம்பிப்போம்.
சகு, நான் போயிட்டு வரட்டுமா?
ஆ, என்னங்க சீக்கிரம் வாங்கங்க.
சொல்லுமா.
அத்தை சத்யா எல்லாம் சீக்கிரமே படுத்து தூங்கிடுறாங்க. நான் மட்டும் முழிச்சு தனியா உட்கார்ந்துட்டு இருக்க வேண்டியிருக்கு. பயமா இருக்குங்க. இருக்குண்டி இருக்கும். ஏன் பயமா இருக்காது?
மா,
இவளே குட்டி பூத மாதிரி இருக்கா, இவளுக்கு எதை கண்டு பயமா? அத்தை அப்படியெல்லாம் சொல்லாதீங்க. இதுக்கு மேலையும் சொல்ல வேண்டி. பயப்படுற ஆளையும் மூஞ்சியும் பாரு, ஜீபூம்பா பூதத்துக்கு சேலை கட்டி விட்ட மாதிரி இருந்துகிட்டு பயமா இருக்கான் பயமா.
மா என்னம்மா தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க?
இதுல தேவையில்லாதது. என்னங்க நீங்க அத்தையும் ஒண்ணும் சொல்ல வேண்டாம். இப்ப என்ன, எனக்கு முழிச்சிருந்தா தானே பயமா இருக்கும். அத்தை சத்தியெல்லாம் தூங்க போகும்போதேவும் நானும் நம்ம ரூம்ல படுத்து தூங்கிக்கிறேன்.
ஐயோ ஏய் பேசாம இரு.
இல்லங்க, நீங்க அத்தை கிட்ட எதுவும் சொல்ல வேண்டாம். நீங்க வேலைக்கு போயிட்டு வாங்க.
சகு, லூசு மாதிரி பேசாத. அவங்களுக்கு என்ன தெரியும்?
டேய் டேய் என்னடா என்ன உங்களுக்குள்ள என்ன பேசிக்கிறீங்க?
மா, நீ ஏமா தேவையில்லாம பேசிட்டு இருக்க?
நான் நான் என்னடா பேசுனேன்?
இங்க பாருமா, எல்லா பொண்ணுங்களுக்கும் பயம் இருக்கதான் செய்யும். சகு மட்டும் என்ன விதி விலக்கா?
டேய் டேய் சகு சகுங்காத, எனக்கு சகுனினே நினைக்க தோணுது. பாத்தீங்களா, நீங்க இப்படி பேசினா அத்தை இப்படிதான் பேசுவாங்க.
சகு நீ பேசாம இரு. மா இங்க பாருமா, நீ இத பத்தி எல்லாம் பேசாத. அவ என்கிட்ட சொல்றா, நான் கேட்டுக்கிறேன். நீ எதுக்குமா இதெல்லாம் தலையிடுற?
ஏய் டேய் பார்த்திபா, பெத்த பெத்தவளை பார்த்து எதுக்கு தலையிடுறேன்னா கேக்குற?
மா
அடடா, ஏதோ ஒண்ணு பிளான் பண்ணுதே. இல்ல இல்ல, பேச விட்டுற கூடாது. அழுது கிழுது மகன் கிட்ட சாதிச்சிச்சு அப்புறம் நாம முந்தி மாதிரி கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கணும். பேசட்டும் பேசட்டும், அதுக்கு தக்கன நாமளும் பேசுவோம். இத்தனை வருஷமா உன்னை பெத்து வளர்த்து நீ ஆசைப்பட்டேங்கிற ஒரே காரணத்துக்காக நீ சொன்ன பொண்ணையே நான் கட்டி வச்சதுக்கு நல்லா பண்றடா, நல்லா பண்ற. நீ ஏன் தலையிடுறேன்னு கேட்டுட்டேல? தலையிட மாட்டேன்ப்பா, தலையிடவே மாட்டேன். இந்த வீட்டுல நான் யாரோ ஒருத்தி மாதிரி மூலையில போய் உக்காந்துக்கிறேன், போதுமா? இல்லனா வெளிய திருநையில போய் கூட படுத்துக்கிறேன். நீ சந்தோஷமா இரு, நீ சந்தோஷமா இருந்தா எனக்கு அதுவே போதும்.
மா ஐயய்ய, மூளையில உட்கார போறியா? ஏமா இப்பதான் பெரிய பொண்ணு ஆயிருக்கியா?
ஏய் கிறுக்கு பயலே.
சும்மா ஏதாவது வாய்க்கு வந்ததை பேசணும்னு பேசாதமா. எப்ப பாரு அவளை போட்டு நீ திட்டிக்கிட்டேவும். போமா போ, நல்லா சமைச்சு வச்சிருக்கா, போய் சாப்பிட்டுட்டு அக்கடான்னு கொஞ்ச நேரம் படுத்து தூங்கு. அதை விட்டுட்டா அது சரியில்லை இது சரியில்லைன்னு இன்னும் உனக்கு ஒன்னும் வயசு திரும்பல, வயசு ஆயிடுச்சு. இனி அதுக்குள்ள இதுக்குள்ளன்னு எதுக்குள்ளேயும் மூக்க நுழைக்காம நல்லா சாப்பிட்டோமா ரெஸ்ட் எடுத்தோமான்னு இரு.
ஏய் டேய் பார்த்திபா, இந்த பெத்தவளை பார்த்து அட இப்படி சொன்ன?
இல்ல வளர்த்தவளை பார்த்து சொன்னேன்.
பார்த்திபா என்னங்க வேணாங்க, அத்தை அழலாம் செய்யறாங்க, நீங்க வேலைக்கு கிளம்புங்க. வர முன்ன பொண்ணு லேட் ஆயிடுச்சு. இல்ல எனக்கு பயமா இருந்துச்சுன்னா நான் வேணா படுத்து தூங்கிக்கிறேன்.
ஐயோ நீ வேற, உனக்காக தானே பேசுறேன். நான் சொன்னதை மட்டும் நீ செஞ்சா போதும், புரியுதா?
சரிங்க. பார்த்திபா, கல்யாணமாகி மூணு மாசம் ஆகல, அதுக்குள்ள பொண்டாட்டி தாசன் ஆயிட்டியாடா?
மா என்ன பேசுறமா நீ?
இல்ல இல்ல அவ்வளவுதான், பொண்டாட்டி முந்தானிய பிடிச்சி சுத்த ஆரம்பிச்சிட்ட. நீ நான் பேசுறத உனக்கு காதுலயா விழ போகுது?
ஆ உனக்கு என்ன சொன்னாலும் புரியாது. ஓ பேசாம சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. எனக்கு வேலைக்கு லேட் ஆயிடுச்சு. சகு நான் சொன்னதெல்லாம் கேட்டுச்சுல?
சரிங்க. என்னங்க உங்களுக்கு சாப்பாடு வைக்கிறதுக்காக தான் கருக்கு மணி வீட்டுல இருந்து சீக்கிரம் வந்துட்டேன். நான் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சிட்டா கொஞ்ச நேரம் அவ வீட்டுக்கு போட்டுமா?
ஆ போ போ, நான் ரொம்ப நேரம் அங்கேயே உட்காந்துட்டு இருக்க கூடாது, வெளியே நின்று பேசிட்டு சீக்கிரம் வந்துடணும்.
ஆ சரிங்கங்க.
ம் நான் போயிட்டு வரேன்.
சரிங்க.
ஏங்க ஒண்ணு சொல்லணும்னு அவசியம் இல்ல, எல்லாத்தையும் உன் பொண்டாட்டிட்ட சொல்லிட்டேல, கிளம்பு போ.
ம்.
டேய், டேய், அட கிறுக்கு பிடிச்சவனே, உங்க அப்பனுக்கு மேல வந்திருக்கான். அந்த ஆளு சின்ன வயசுல என்ன பண்ணானோ அதை அப்படியே பண்றான். ஆடுறா ஆடு, எத்தனை நாளைக்கு ஆடுறேன்னு பாக்குறேன். மாமியா கிழவி குத்துதா கொடையுதா, இப்படித்தானே எனக்கும் இருக்கும். என் புருஷனை மட்டும் இல்ல, என் அப்பா அம்மாவே எனக்கு எதிராக தூண்டி விட்டு அவங்களை என்னையே அடிக்க விட்டேல. இனி என் ஆட்டத்தை பாப்ப, சகுந்தலா ஆட்டம். நீ எனக்கு மாமியாரா நடந்துகிட்டா நான் உனக்கு ஒரு நல்ல மருமகளா நடந்துக்குவேன். ஆனா அதே இது சீரியல் வில்லி மாதிரி நடந்துகிட்ட நான் அதுக்கும் மேல தரமான வில்லி மருமகளா நடந்துக்குவேன். என்னையா என் அப்பா வீட்டுக்கு துரத்துவேன்னு சொன்ன? நான் நினைச்சாதான் நீயே இந்த வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி நான் ஆக்குறேன். எதுக்குடி எதுக்கு இப்படி பல்ல காமிச்சிட்டு இருக்க? அது ஒண்ணு இல்லைங்க அத்தை, நானும் எவ்வளவோ உங்க மகன் கிட்ட சொன்னேன், அத்தை கிட்ட அப்படிலாம் கோபப்படாதீங்க, வயசாயிடுச்சுன்னா அவங்களும் சின்ன பிள்ளை மாதிரி தான், கொஞ்சம் பொறுமையா விட்டு கொடுத்து போவோம்னு சொன்னேன் அத்தை. எங்க உங்க மகன் கேக்குறாப்புல? கோபம் கோபம், ஏன் அத்தை அப்படி கோபக்காரர்களை வளர்த்து வச்சிருக்கீங்க? அப்பா எப்படிதான் இந்த மனுஷனை வச்சுட்டு நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிறதோ. சரி சரி, சாப்பாடு வேலையெல்லாம் முடிஞ்சது. சத்யா ஸ்கூலுக்கு போயாச்சு, ஏன் புருஷன் சாப்பிட்டுட்டு வேலைக்கு போயாச்சு, என் மாமனாருக்கு சாப்பாடு வச்சு கொடுத்துட்டேன். நீங்க ஒரு ஆள் தான் சாப்பிடணும், இருக்கிறத வலிச்சு போட்டு சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை எல்லாத்தையும் கழுவி வச்சுடுங்க. ஏய் ஏய், யார பார்த்து யார பார்த்து வேலை சொல்ற? உங்களை பார்த்துதான். ஆளுதான் கொஞ்சம் குண்டு, பார்வையெல்லாம் கரெக்டா இருக்கும். உங்களை பாக்குறது உங்களுக்கு தெரியலையோ? வேணாண்டி, ஒட்டி வெளுத்துருவேன். என்ன நினைச்சிட்டு இப்படி பேசிட்டு இருக்க? என் மவன் என்ன உன் சப்போர்ட்டுக்கு பேசுறாங்கிற ஒரே திமிரா? அவனை நம்பாதடி, நம்பவே நம்பாத. பெத்த பிள்ளையா இருந்தாலும் நான் சொல்றேன் அவனை பத்தி. அவன் தேவைக்கு எவ்வளவு தரமட்டத்துக்கு இறங்கி வேணாலும் போவான். ஆனா அதே அவன் தேவை முடிஞ்சிருச்சு, நம்ம எந்த அளவுக்கு கால்ல விழுந்து கதறினாலும் கண்டுக்கவே மாட்டான். அவன் தாத்தன் குணம். அவனை நம்ம கைக்குள்ள வச்சுக்கிட்டோம் நினைச்சு மட்டும் சந்தோஷப்பட்டு ஆடிடாத. உனக்கு எது ஒண்ணுன்னா நான் தான் உனக்கு வந்து நிக்கணும். கண்டிப்பா அத்தை. ஆனா நீங்க என் முன்ன நிக்கிறதுக்கு என்ன அது வரைக்கும் உயிரோட வச்சிருப்பீங்களா? சொல்லுங்க அத்தை, உயிரோட வச்சிருப்பீங்களா? உங்க மகளை பாக்குற மாதிரி என்ன பார்க்க வேண்டாம், ஒரு மனுஷியா பார்க்கலாம்ல. என்ன போட்டு சாகடிக்கிறீங்க? என் புருஷன் குணம் எனக்கு நல்லாவே புரிஞ்சு போச்சு. வாழ்ந்தது மூணு மாசமா இருக்கலாம், ஆனா அவரோட குணம் என்னன்னு முழுசா அறிஞ்சுக்கிட்டேன். நீங்க சொன்ன மாதிரிதான் அவரோட தேவை முடிஞ்சு போச்சு. அடுத்து அவர் கால் கடியில இருக்கிற செருப்பாதான் என்ன நினைப்பாரு. ஆனாலும் உங்ககிட்டயும் இடி வாங்கி இடி வாங்கி இவர்கிட்டயும் பேச்சு வாங்கி எல்லா பிரஷர்லயும் என்னால உயிரோட வாழவே முடியாதத்த. இதுக்கடா இந்த வாழ்க்கைன்னு ஒரு நிமிஷம் யோசிச்சேன். அப்பா அம்மா இத்தனை வருஷம் என்ன கஷ்டப்பட்டு வளர்த்து பிரயோஜனம் இல்லாம போயிடும். என் அம்மா தான் வாழ்க்கையில இன்னும் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. உங்களை மாதிரி எங்க அம்மாக்கு பேசவோ அதிகாரம் பண்ணவோ தெரிஞ்சிருந்தது இந்நேரம் ரொம்ப நல்லா இருந்திருந்திருப்பாங்க. ஆரம்பத்துல இருந்து எல்லாத்தையும் விட்டு அடங்கி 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 போய் போய் இப்போ ஒரு அடிமையா தான் இருக்காங்க. அந்த வாழ்க்கை நானும் வாழ்ந்து என் அம்மா ஏன்டா பிறந்தோம், ஏன் கல்யாணம் பண்ணிக்கிட்டோம், ஏன் இப்படி பிள்ளைகளை பெத்துக்கிட்டோம், அதுவும் மூணு பொம்பளை பிள்ளைங்க எதுக்கு நமக்கு பிறந்தாங்கன்னு நான் கஷ்டப்பட வைக்கலத்த. என் வாழ்க்கைய நல்லா வாழ நான் நடிக்க தான் செய்யணும்னா அதுக்கு நான் தயாரா இருக்கேன். ஓ, சரிதாண்டி சரிதான், வரட்டும் வரட்டும், எம்மாவே வரட்டும். இத நான் அப்படியே சொல்றேன். சொல்லுங்க அத்தை, அதுக்கு மாத்தி எப்படி பேசணுங்கிறது எனக்கு தெரியும். ஏய், எப்படி வாழணுங்கிறத முடிவு பண்ணிட்டேன். இனி நீங்க என்ன பண்ணாலும் சரி. இங்க பாருங்க, நான் கருக்கு மணி வீட்டுக்கு போறேன். நான் வரங்குள்ள பாத்திரத்தெல்லாம் கழுவி அடுப்படிய கிளீனா வச்சிருந்தீங்கன்னா மதியத்துக்கு வந்து சமைக்கிறேன். இல்லனா கண்டிப்பா சமைக்க மாட்டேன். எனக்கு என்ன வலிக்குதா? உன் புருஷன் சாப்பிட வந்துட்டு என்னடி சாப்பாடு எங்கன்னு கேட்பான். அதுக்கும் எனக்கு எப்படி சமாளிக்கணுங்கிறது தெரியும். இனி உங்க இஷ்டம். முடியாதவங்கள ஒண்ணு நான் சொல்லல, உங்களால முடியுங்கிறத தான் நான் செய்ய சொல்றேன். உங்களை எதையும் சொல்றதுக்கு எனக்கு அதிகாரம் கிடையாது. ஆனா செஞ்சு பாருங்க. இத்தனை வருஷம் அந்த குடும்பத்துல நீங்க தானே எல்லா வேலையும் பாத்தீங்க. உங்க பொண்ணுங்க ரெண்டு பேரும் எந்த வேலையும் பார்க்கலையே. இப்ப மட்டும் நான் என்ன, வீட்டுல எல்லாத்தையும் நானே பாத்துக்கிறேன். கிளீன் பண்றேன், சமையல் பண்றேன், துணியை கூட துவைச்சு போட்டுக்கிறேன். இந்த பாத்திரம் கழுவுறது, கிச்சனை கிளீன் பண்றது நீங்க பாத்துக்கோங்க. இல்ல நான் சமைக்க மாட்டேன். ஏய் ஏய், யார்கிட்ட பேசுறேன்னு தெரிஞ்சு நல்லா தெரிஞ்சுதான் பேசுறேன். பன்னெண்டு மணிக்கு வீட்டுக்கு வந்துருவேன். அதுங்கள எல்லாம் தயாரா இருந்துச்சுன்னா சமைப்பேன், இல்லைன்னா உங்க பிரியம். ஏய் ஏய் அடியே, இப்ப யார கேட்டு நீ கருக்கு வீட்டுக்கு போற? உங்க மகனை கேட்டு. என்ன கேட்கணும்டி? அதுக்கு அவசியம் இல்ல. ஏ இங்க பாரு, இன்னைக்கு வீட்டுக்கு வந்த நான் வரங்குள்ள என்ன செய்யணுமோ அதை செஞ்சு வைங்க. ஏ ஏ ஏய் குண்டு கத்திரிக்கா கொழுப்படுத்தவளே, என்ன வரத்து வாரா? நான் நான் பாத்திரத்தெல்லாம் கழுவி வைக்கணுமா? அடியே வாடி வா, நான் ஒரு விளக்கணையும் செய்ய மாட்டேன். நீ எப்படி சமைக்கிற, நீ என்ன பண்ற நான் பாக்குறேன். மதியம் திங்க வருவான் என் மவன். இன்னைக்கு நான் பஞ்சாயத்து வைக்கிறேன்டி. திமிர் பிடிச்சு போய் எப்படி பேசுறா? இவளை போய் ஊமை கொட்டா நினைச்சோமே. வாடி, இன்னைக்கே உன் ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டுறேன். வாழ போறாளாம் வாழ. என்ன மீறி ஏன் மவன் கூட நீ என்னடி வாழ்றது? பாத்துக்கிறேன்டி.
ஏண்டி கருக்கு, சாப்பிட்டியா இல்லையா?
இல்ல செவால, சாப்பிடலையா? நான் தான் துவையல் கொண்டு வந்து கொடுத்தேனே. ரெண்டு தோசையாவது ஊத்தி சாப்பிட்டுருக்கலாம்ல. சாப்பிடணும் தான் ஆசைப்பட்டேன். ஆனா அதுக்குள்ள என் மாமியாரு, உனக்கு என்னத்துக்கடி சாப்பாடு, உடம்புக்கு முடியாதவ பேசாம இரு, உடம்பு சரியாகட்டும் அப்புறம் தின்னுக்கோன்னு சொல்லிட்டா.
இது என்னடி அநியாயமா இருக்கு, உன்னை சாப்பிட விடலையா?
இல்ல செவால. கருகு, உன் வீட்டுல என்னதான் பிரச்சனை? சகுந்தலா, அதை ஏன் கேக்குற? நேத்து என் சொந்தக்காரு முறைக்கு பெரியப்பா வேணும், இந்த பக்கமா ஏதோ வேலை விஷயமா வந்திருக்காரு. அப்போ நான் இங்கதான் இருக்கேன்ட்டு என்ன ஒரு எட்டு பாத்துட்டு போவான்னு மனுஷன் வந்தாரு. வந்ததுக்கு வீட்டுல இருந்த பால்ல டீய போட்டு கொடுத்தேன். இதுல என்ன தப்பு இருக்கு?
ஏன் உன் மாமியாக்காரி சோத்த வச்சு கொடுக்கலன்னு திட்டினாளா?
ஐயே, சோத்த வச்சு கொடுக்கலன்னு திட்டினாதான் ரொம்ப பெருமையா ஏத்துக்குவேனே. உன்னை பார்க்க வந்தவன் உனக்கு அஞ்சு பைசாக்கு ஏதாவது வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கானா? ஏதோ வேலைக்கு வந்தவன் அங்கிட்டு ஏதோ ஒதுங்க இடம் இல்லைன்னு இங்க வந்து நல்லா காத்தாட உக்காந்துட்டு போறான். அவனுக்கு நீ டீய போட்டு உபசரிக்கிறியாங்கோன்னு அந்த பேச்ச பேசுறாங்க.
இது என்ன கொடுமையா போச்சு? வீட்டுல சும்மாவே அப்படி இப்படின்னு பிரச்சனை வருதுன்னா இதுல சொல்லாம கொள்ளாம வெளியே இருந்து வேற வருதா?
ஏன் செவால, அப்பனா நம்மள பார்க்க யாருமே வரக்கூடாதா? வந்ததுல என்ன குத்தம் கண்டுபிடிச்சாங்க? இங்க வரைக்கும் வந்துட்டுமே நம்ம வீட்டு புள்ள ஒரு எட்டு பார்த்துட்டு போவோன்னு வந்தது குத்தமா? வந்த எல்லாரும் எல்லாமே வாங்கிட்டு வரணுமா? இவங்க எந்த வீட்டுக்கு போய் என்னத்தை வாங்கி கொண்டு போய் கொடுத்துருக்காங்க அதெல்லாம் தெரிய வேண்டாம். சரி, இந்த கிழவி மாமியார் தான் இப்படி பண்ணுதுனா என் புருஷனுக்கு எங்க போச்சு அறிவு? அவரும் சேர்ந்துகிட்டு அந்த பேச்ச பேசுறாரு. பேசுறது மட்டும் இல்ல செவால, என்னைக்கும் இல்லாம ரொம்ப ஓங்கி ஓங்கி அடிச்சிட்டாரு.
அடிச்சாரா? ஐயோ சகுந்தலா, ஏன் இப்படி ஷாக் ஆகுற? இதெல்லாம் ஷாக் ஆகுறதுக்கு ஒண்ணு இல்ல. என் மாமியா என்னத்தையாவது போட்டு போட்டு கொடுத்து என் புருஷனும் அப்பப்ப என்ன அடிக்கிறதோ மிதிக்கிறதோ வழக்கம் தான். ஆனா இதுக்கெல்லாம் போய் அவங்க சொல்றதை கேட்டுட்டு அடிச்ச அடியில எழுந்திருக்க கூட முடியல. சரி, கோபத்துல அடிச்சிட்டாருனா அடுத்து இப்படி எல்லாம் பண்ண மாட்டேமா, ஏதாவது ஒண்ணு சமாதானப்படுத்த வேண்டியதானே? ஒண்ணுமே சொல்லாம எனக்கு என்னன்னு காலங்கத்தால எழுந்து ஆபீஸ்க்கு போயாச்சு. இல்ல நான் இந்த வீட்டுக்கு வந்து அடிமையா? அடிமையா இருந்தா கூட இப்படி அடிச்சு கொடுமைப்படுத்த மாட்டாங்க. இந்த வீட்டுக்கு வாழ வந்துட்டு சாக வேண்டிய நிலைமையா இருக்கு. ஏய் கருகு, அப்படிலாம் பேசாத. இதெல்லாம் நம்ம பெத்தவங்க கேட்டா எப்படி கஷ்டப்படுவாங்க. அந்த ஒரே காரணத்துக்காக தான் நானும் இங்க பேசாம இருக்கேன்.
எதுக்கடி பேசாம இருக்க? தெருக்குழாயில தண்ணி வந்துச்சுன்னா எவளாவது ஒருத்தி ஊட வச்சுட்டாலோ இல்ல ஒரு குடம் கூட பிடிச்சிட்டாலோ இன்ன வரத்துக்கு போற அவகிட்ட எப்படி எல்லாம் சண்டை பிடிக்கிற? அதே இது உன் வீட்டுல அந்த வாயை பேச முடியலையா?
செவ்வாழ சொல்ல எல்லாம் நல்லா தான் இருக்கும். வீட்டுக்குள்ள இருந்து பாக்குறவங்களுக்கு தான் அது தெரியும். செவ்வாழ இதே மாதிரி தான் என் நிலைமை. ஆனா என்ன, என் புருஷன் இன்னும் என் மேல கைய வைக்கல. கைய வைக்கலன்னு சொல்றதை விட என் மகி மூணு மாசம் ஆகுதுங்கிறனால என் பின்னாடி சுத்தி சுத்தி வராரு. இப்ப அதை வச்சுதான் என் மாமியார கொஞ்சம் கொஞ்சம் சமாளிச்சிட்டு இருக்கேன். ஆனா நான் திடீர்னு மாசமாயிட்டாலோ இல்ல ஏதாவது ஒரு சூழ்நிலை கொஞ்சம் தள்ளி இருக்கிற மாதிரி இருந்தது, கண்டிப்பா என் புருஷனா அவங்க அம்மா பேச்ச கேட்டுட்டு நான் கண்டிப்பா வந்து பாருன்னு சொல்லுவாரு. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு கருக்கு. நம்ம வீட்டுல கல்யாணம் முடிச்சு நல்லபடியா வாழுன்னு அனுப்பி விட்டுட்டாங்க. ஆனா இங்க நம்ம வாழ்றது போராட்டமா இருக்கு. பொண்ணா பிறந்தாலே இதான் நிலைமை போல. இல்ல சகுந்தலா, நிறைய வீட்டுல கல்யாணம் முடிச்ச போன பொண்ணுங்க ரொம்ப சந்தோஷமா நல்லா வாழ்றாங்க. அவங்க மாமியார் நாத்தனா கூட ரொம்ப நல்லா பாத்துக்கிறாங்க. ஆனா ஒரு சில வீட்டுலதான் இந்த பிரச்சனை. நாம அதுல வந்து மாட்டிக்கிட்டோம்.
ஐயய்ய, இப்படி புலம்புறதுல பிரயோஜனமே இல்ல. இங்க பாருங்க, உங்க ரெண்டு பேத்துக்கும் சேம் ப்ராப்ளம் தான். அம்மா பேச்ச கேட்டுட்டு மகங்க ஆடுறாங்க. சகு, நீ சொன்ன மாதிரி நம்ம பார்த்தி அண்ணாத்தைய சமாளிக்கிறது கஷ்டம்தான். நீ திடீர்னு இப்போ உண்டாயிட்டேனா பார்த்தி அண்ணன் அது குணத்தை காமிக்க ஆரம்பிச்சிரும்.
அதுதான் பயமா இருக்கு செவ்வால.
உம், இதுக்கு என்ன பண்ணி தொலைக்க? கல்யாணம் கட்டிக்கிட்டு வாழ வந்தோமா, இப்படி புருஷங்க புருஷங்க குடும்பத்தை சமாளிக்க வந்தோமான்னு தெரியல. இதுகளுக்கு பிளான் பண்ணவே ஒரு சட்டி சோறு திங்கணும் போல.
செவ்வால, இப்ப கூட எங்க அத்தைய எதிர்த்து பேசிட்டு வந்திருக்கேன். வரவங்கள பாத்திரத்தெல்லாம் கழுவி வைங்க, அப்பதான் சமைப்பேன்னு. ஆனா கண்டிப்பா கழுவி வச்சிருக்க மாட்டாங்க. பேசும்போது வீராப்பா பேசிட்டு வந்தேன். ஆனா இப்ப போய் பாரு, நான் தான் எல்லா வேலையும் பார்க்கணும்.
ஏ சகுந்தலா, அப்படி மட்டும் செஞ்சிடாத. நீ மட்டும் சமைச்சிட்ட அடுத்தவங்களுக்கு ஓவர் தொக்கா போயிடும். இவ சும்மா வாய் பேசதாலாக்கி ஒண்ணுத்துக்கு இல்லைன்னு ஒரு வேலையும் பாக்கலாட்டி நீயும் பேசாம போட்டு சமைக்காத.
ஐயோ, பசியோட வர்றவர் கோபப்படுவாரே.
உன் மேல மட்டுமா, அம்மா மேலையும் தானே?
இல்ல இல்ல, கண்டிப்பா உங்க அம்மா மேல கோபப்பட மாட்டாரு, என் மேலதான் கோபப்படுவாரு. ஆமா சகுந்தலா, அதத்தான் நானும் ஃபாலோ பண்ணேன். இப்படி எல்லாம் பேசுறாங்க, அடிக்கிறாங்க, எதுக்காக சமைச்சு போடணும்? இவங்களுக்கு என்ன நம்ம மிசினான்னு சொல்லி சமைக்காம உடம்புக்கு முடியல, அது செய்து இது செய்துன்னு படுத்து கிடந்தா இதுதான் உடம்புக்கு முடியல, வேற எதுக்கு சாப்பாடை சாப்பிடுற? சாப்பிடாமையே கிடன்னு சொல்லி ரெண்டு நாளா ஒழுங்கா சாப்பாடு கூட போடல.
இதுக்கு உன் புருஷன் என்ன சொன்னாரு?
அவர் என்னத்த சொல்லுவாரு? அப்படியே அம்மாவோட ஜெராக்ஸ் வாந்தி தானே எடுக்கிற, வயித்த காயப்படு, தன்னை போல வாந்தி நிக்கும்னு சொல்லிட்டு போறாரு.
ஏய், என்ன மனுஷன், கொஞ்சம் கூட பொண்டாட்டி மேல புடிப்பு இல்லனா இதுக்கு கட்டிக்கணும் கேக்குறேன்.
அதுதான் எதுக்குன்னு தெரியல சவால. கூட்டிட்டு வந்து நம்மள இப்படி கஷ்டப்படுத்தவா?
இல்ல இல்ல, ஆ இப்ப இல்ல, நம்ம நம்ம கஷ்டப்படக்கூடாது. பொண்ணுங்க கஷ்டப்பட்டு பொறுமையா இருக்கணும்னு எல்லாத்துக்கும் விட்டு கொடுத்து விட்டு கொடுத்து நிறைய பொண்ணுங்க கடைசி நேரத்துல இம்சை தாங்க முடியாம எதுக்கு வாழணுங்கிற முடிவை எடுத்துக்கிறாங்க. வேண்டாம், ஆஹா, வேண்டாம் வேண்டாம். ஏ சகுந்தலா, நீ இந்த பெத்த கிழவியை எப்படி சமாளிக்கிற?
அதான் சொன்னேனே, இப்ப என் புருஷனை சுத்தி சுத்தி வாரானு, அதனால நான் பேசுறதுக்கெல்லாம் சரி சரின்னு சொல்றாரு. அதை வச்சு என் மாமியார அப்படி இப்படின்னு பேசி கொண்டு வந்துட்டு இருக்கேன். ஆனா இது எத்தனை நாளைக்குன்னு எனக்கு தெரியல. இப்பவே எனக்கு பயமா இருக்கு.
ஏன் சகுந்தலா?
இல்லடி, இந்த மாசம்
இன்னும் இல்லையா? எத்தனை நாள்?
நாலு நாள் கூடிருச்சு. சகுந்தலா, இன்னைக்கு காலையில இருந்து அதாண்டி யோசனையா இருக்கு. என்னதான் என் மாமியார்ட்ட பேசினாலும் என் புருஷன்கிட்ட அவருக்கு தகுந்த மாதிரி பேசினாலும் மனசுக்குள்ள ஒரு மாதிரி பக்கு பக்குங்குது. ஆ சகுந்தலா, நீ எதுவும் தப்பா யோசிக்காத. கல்யாணமாகி எனக்கு ஆறு மாசம் ஆச்சு. என் மாமியார் அப்பப்ப திட்டும் போது இன்னும் உண்டாயிருக்கியா, உனக்குன்னு ஒண்ணுமே இல்ல, என் பையனுக்கு வேற பொண்ணதான் பார்த்து கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு திட்டிக்கிட்டே இருக்காங்க. நீ வந்தது இப்படி உண்டாயிட்டேனா உங்க அத்தை பெருமைப்படுவாங்கன்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா ஒத்த மகன் வச்சிருக்கிறவங்களுக்குலாம் சீக்கிரம் தன் பேரன் பேத்திய பாக்கணுங்கிற ஆசைதான் இருக்கும். அதனால நீ உண்டாயிட்டாலும் உங்க மாமியார் கொஞ்சம் மாறுவாங்கன்னு நான் எதிர்பார்க்கறேன். கருக்கு, என்ன சொல்ற? ஆமா ஆமா, என் மாமியார் அப்பப்ப திட்டுறதே இதுக்காக தான். மேல வெறுப்பு வந்ததுக்கு காரணமும் இதுதான். அதனால நீங்க போது கண்டிப்பா பெருமைப்படுவாங்கன்னு நினைக்கிறேன். அத மாதிரி பார்த்தி அண்ணனும் அவருக்குன்னு ஒரு குழந்தைங்கும் போது ஆசை இல்லாம இருக்குமா? கண்டிப்பா மனசு மாறும். இப்போ உன்கிட்ட எப்படி நடந்துக்கிறாரோ அதே மாதிரி நடந்துக்குவாரு.
ஆ சகுந்தலா, கரெக்ட் தான். எந்த மனுஷனையும் மாத்தாதது குழந்தை செல்வம் கண்டிப்பா மாத்தும். அதனால நீ உண்டானாலும் கஷ்டப்படாத, சந்தோஷமா இரு. நம்மள நம்பி நம்ம குழந்தை வருது, அதை நாம சந்தோஷமா வரவேற்கணுமே தவிர இப்படி எல்லாம் கஷ்டப்படாத.
ஏ செவால, குழந்தை வருதுன்னா கஷ்டப்படுறேன், அந்த குழந்தையும் என்ன மாதிரி கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் கஷ்டப்படாது. இப்பதான் நம்மளாம் துணிஞ்சிட்டோம்ல, பாத்துக்கலாம்.
சரி செவால, காலையில இருந்து ஒரே குழப்பமா யோசனையா இருந்தது. இப்போ ஒரு தெளிவான முடிவு இருக்கு. இது குழந்தையா இருந்தாலும் ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பா என் புருஷன் சந்தோஷப்படுவாருன்னு நினைக்கிறேன். சந்தோஷப்படுவாரு.
அவ்வளவுதான், ஓம் பிரச்சனை சால்வ் ஆயிடுச்சு. கருக்கு,
செவால, நான் இப்போ
ஹா போரு, உனக்கு ஒரு பிளான பண்ணுவோம். உன் மாமியா கிழவிக்கு முட்டை அடிச்சது காணல, இரு சாணி எடுத்து அடிப்போம், தன்னை போல அறிவு வரும்.
என்னது சாணியா?
சும்மா எடுத்து அடிச்சு விடுவோம், வரட்டியாவது கிடைக்கும்ல.
ஏ செவால,
நாம மூணு பேரும் த்ரீ ரோசஸ் மாதிரி ஒண்ணு சேர்ந்திருக்கோம். நீ நம்மளை சுத்தி கவலை பிரச்சனை இருக்குமா?
கண்டிப்பா இருக்காது.
யாயா, மூணு பேரும் ஒன்னா இருக்கோம், ஒத்துமையா சாதிக்கிறோம்.
கண்டிப்பா செவால. அப்பனா நாளைக்கு என் மாமியாருக்கு
பாயாசத்தை போட்டுருவோம்.